துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு, அயல் நாட்டில் தங்கி பணியாற்றும் நிலை ஒருவருக்கு எப்படி எவ்வாறு ஏற்படும் என்பதை பார்ப்போம். நிறைய பேர் இப்போ வெளிநாட்டில் தான் போய் வேலை செய்கிறாங்க, விரும்புகிறாங்க. மேல் படிப்புக்காக கூட வெளிநாட்டுக்கு செல்வது உண்டு. இப்படிப்பட்டவர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். ஒரு ஜாதகத்திற்கு ஒன்பதாவது பாவம், அதாவது லக்னத்திற்கு ஒன்பதாவது பாவம், அயல்நாட்டு பிரயாணம் ஒரு வேளை, அதனால் உயர்கல்வியை பெறுவதையும் குறிக்கும். ஒன்பதாம் பாவம் அயல்நாட்டு பிரயாணம், அயல்நாட்டிலேயே படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அது கொடுக்கும். ஆறாம் பாவம் அங்கு பணியாற்றும் நிலையை தரும். பனிரெண்டாம் பாவம் பிறந்த ஊரை விட்டு வெளி மாநிலமோ அல்லது நாட்டிற்கோ செல்லும் நிலை ஏற்படுத்தும். அதாவது அயல் ஊர் அயல் நாடில் வசிக்கும் நிலை, இவைகளை குறிக்கும். எனவே ஆறு ஒன்பது பனிரெண்டாம் பாவம் அதன் தொடர்புடைய கிரகங்களை ஆராய்ந்து பார்த்தால் இவை நன்றாக புலப்படும். ஒருவேளை ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தால், எப்பயுமே நம்ம சொல்லியிருக்கோம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி புண்ணியம் நம்ம சொல்றோம். இந்த குரு எங்கெல்லாம் பார்க்குதோ அந்த கட்டங்களுக்கு இயற்கையாகவே ஒரு போனஸ் தகுதி கிடைச்சிடும். அதனால்தான் குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்வார்கள். அது எந்த இடத்துல இருந்தாலும் கிரகங்கள் அந்த இடத்தை குரு பார்க்குமேயானால் அதனுடைய தீய பலன்கள் குறைந்து பெருமளவில் நன்மையை ஏற்படும். ஒருவேளை நன்மையான இடத்தையே குரு பார்த்தால் நன்மைகளெல்லாம் இரண்டு பங்காக உயரும். இந்த நிலையில் ஒன்பது ஆறு பனிரெண்டாம் பாவத்தை குரு பார்த்தால் அவர்கள் இத்தகைய வாய்ப்புகள் எளிதில் கிடைத்துவிடும். மேலும் குரு உச்சமாகி கடகத்தில் இருப்பவர்கள் வெளிநாட்டோடு அல்லது வெளிநாட்டு வேலையும் செய்வார்கள்.
மீனம் ராசியோ அல்லது கடக ராசியோ அல்லது மீன லக்னமோ கடக லக்கணமாகவோ இருப்பவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று வேலைக்கூடிய தகுதி உடையவர்கள். பனிரெண்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு செல்வார்கள். இந்த பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தாலோ ராகு திசை வந்தாலோ அதை குரு பார்த்தாலோ இன்னும் பலமாக வெளிநாட்டு வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் வந்து பரதேசி வாழ்க்கை, அதாவது நம்ம ஊரை விட்டு போறதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அங்கே ராகுன்ற வெளிநாட்டு கிரகம் இருந்ததுன்னா அப்போ நம்ம ஊரையோ நாட்டையோ விட்டுட்டு வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுதான். அப்போ இந்த ஜாதகத்துல வெளிநாட்டில் தங்கி பணியாற்றும் நிலை, ஒருவேளை வெளிநாட்டில் தங்கி உயர்கல்வியை பெறும் நிலை, எந்தெந்த ஜாதகர்கள் வெளிநாட்டு யோகத்தை பெறுவார்கள் என்பதை ஓரளவுக்கு நம்ம பார்த்திருக்கோம். இதை புரிந்து கொண்டு தங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். இதுவரை தங்களிடம் உரையாற்றது உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.